குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கேரளாவில் ஏடிஎம்களில் கொள்ளையடித்து தப்ப முயன்ற கும்பலை நாமக்கல் அருகே போலீசார் மடக்கிப்பிடித்தனர். அவர்களிடம் வெளிமாநிலங்களைச் சேர்ந்த போலீசார் விசாரணை நடத்தி சென்றுள்ளதாக நாமக்கல் போலீஸ் எஸ்பி தெரிவித்தார்.
இங்கே இந்த கொள்ளையர்களை வந்து நம்ம பிடிச்சதுல மற்ற மாநில போலீஸாரும் இங்கே வந்து விசாரணை பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போது நம்ம ஆந்திர மாநில போலீஸார் வந்துட்டு போயிருக்காங்க, கேரள மாநில போலீஸார் வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ ஒரிசாவிலேருந்து வந்து தகவல் கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க இதுலேயும் ஒரு ஹூண்டா ஒயிட் கலர் கிரெட்டா காரில் வந்து அஃபென்ஸ் பண்ணதாக வந்து அங்கே இருக்க எஸ்பி பேசினார். ஸோ அவருக்கு வந்து தகவல் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேறு ஏதாச்சும்?
சார் தமிழ்நாட்டிலைங்க சார்.
தமிழ்நாட்டில் நம்ம கிருஷ்ணகிரி டீம் வந்து நேற்று ஃபுல்லாக வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க லீடு வச்சு அவங்க டீம் வந்து கிருஷ்ணகிரியில் தனியாக விசாரிச்சுட்டு இருக்காங்க.
சார் சார் 7 பேருமே இன்னும் அதிகமாக ஆராய்ச்சி கூட தொடர்பு இருக்காங்களா?
இல்லை, இந்த திருச்சூர் அஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் இன்வால்வ் ஆனது 7 பேர் தான். அந்த 7 பேருமே வந்து நம்ம நேற்று இது பண்ணிட்டோம். அதில் அதிகமாக திருச்சூர் அஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் வேறு யாரும் எதுவும் இருக்க மாதிரி வந்து தெரியல.
கிருஷ்ணகிரி சம்பவத்தில் உங்களுக்கு தொடர்பு இருக்கிறது உறுதியாயிடுச்சு.
இல்லை, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் வந்து நேற்று வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. இதில் இருக்கவங்க கிருஷ்ணகிரி சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக வந்து எங்களுக்கு தெரியல. அவங்க விசாரிச்சுட்டு இவங்ககிட்ட இருந்து தகவல் வாங்கிட்டு போயிருக்காங்க. அவங்க ஃபர்தராக வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள மாதிரி வேற யாரெல்லாம் வந்து அவங்க ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க ஃபோட்டோகிராஃப் வீடியோஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதை வச்சு இவங்களை வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க.
சார், இப்போ இவங்க ஏற்கனவே பல மாநிலங்களில் பண்ணியிருக்காங்க. ஒரு 10 கோடி ரூபாய் அளவிற்கு இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இவங்களுக்கு வந்து வெவ்வேறு மாநிலங்களில் வழக்கு இருக்குது. இவங்களுக்கு ஆல்ரெடி வந்து மகாராஷ்டிராவில் ஒரு வழக்கு இருந்து அதில் அவங்க ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்காங்க. இதில் இருக்க எல்லா நபர்களுக்குமே நிறைய வழக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில நபர்களுக்கு வந்து வழக்கு இல்லாதவங்களும் இருக்காங்க. ஒரு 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 வழக்கு 2 வழக்கு உள்ளவங்களும் இருக்காங்க. ஒருத்தருக்கு 4-5 வழக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்குது.
டோட்டலாக ஒரு 10 கோடி ரூபாய் அளவுக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, எஸ்டிமேஷன் அவங்க சொல்கிறது நாங்கள் இந்த இடத்துல பண்ணியிருக்கோன்றதை சொல்லியிருக்காங்க. அதில் ஒவ்வொன்றிலையும் எவ்வளோ அமௌண்ட்டு போச்சு அப்படிங்கிறத அந்தந்த மாநில போலீஸார்ட்ட கேட்டால் தான் வந்து நமக்கு தெரிய வரும். இப்போ இதுதான் வந்து நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து எடுக்க போகிறோம். இப்போ நம்மளோட ஏடிஎம் சென்டர், எல்லா ஏடிஎம் சென்டர்லையும் அவங்க பாதுகாப்பு உபகரணங்கள் வந்து நிறையா பொருத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிசிடிவி கேமரா பொருத்திருக்காங்க, அந்த அலாரம் சிஸ்டம் வச்சுருக்காங்க, ஸ்மோக் டிடெக்ஷன் சிஸ்டம் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. பட் வச்சிருந்தாலும் அது வந்து சரியான விதத்தில் ஃபங்க்ஷன் ஆகுதா, அதில் வந்து மெயின்டெனன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன கேள்விக்குறி வந்து இருக்குது. அவங்க இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டு போயிடுறாங்க. பட் அடிக்கடி வந்து அதை மந்த்லி ஒன்ஸோ இல்லை 2 மந்த்ஸ் ஒன்ஸோ வந்து அந்த மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இடங்கள்ல நாங்கள் செக்யூரிட்டி ஃபிசிக்கலாக வந்து மேன் பவர் வந்து போட சொல்லி வந்து அவங்களுக்கு அறிவுறுத்திருக்கோம். அதே போல் ஒரு சில ஏடிஎம் ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ஏடிஎம் மிஷின்ஸில் சில குறைபாடுகள்லாம் இருக்குது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி டைப் ஆஃப் ஏடிஎம் மட்டும்தான் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏடிஎம்ஸ் எங்கெங்கெல்லாம் நிறுவிருக்காங்களோ அதுக்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்னும் வந்து அதிகரிக்க சொல்லி வந்து நம்ம எல்லாத்தையும் இது பண்ண போகிறோம். இல்லை, ஏடிஎம்ல அவங்க ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ஏடிஎம் மட்டும்தான் அட்டாக் பண்ணுறாங்க, அதை நம்ம சொல்ல வேண்டாம். ஸோ அந்த ஏடிஎம் சென்டரை மட்டும் நம்ம இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் வந்து நம்ம அறிவுறுத்தல் வந்து சொல்ல சொல்லியிருக்கோம். ஏன்னா அது வந்து ஈஸியான முறையில் வந்து அவங்க கட் பண்ணுற மாதிரி இவங்க எங்களுக்கு அக்யூஸ்டு சொன்ன ஸ்டேட்மெண்ட் படி வந்து ஒரு ஈஸியான வழியில் வந்து அவங்களால வந்து அதை கட் பண்ண முடிஞ்சிருது. ஸோ அது நம்ம இப்போ கூப்பிட்டு வந்து அவங்க கிட்ட சொல்ல போகிறோம்.
கேரளா
இதில் 2 குற்றவாளிகள் வந்து டெல்லியிலேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் வந்திருக்காங்க. 3 குற்றவாளிகள் வந்து காரில் வந்தாங்க. 2 குற்றவாளிகள் வந்து கண்டெய்னரில் வந்திருக்காங்க. வந்து இவங்க எல்லாம் ஒன்றா ஒரு இடத்துல அசம்பிள் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திருப்பூர் போகிறாங்க.
அசம்பிளி
இங்கே கேங் அப்படின்னு சொல்ல முடியாது. They are from Mewat area. Mewat அப்படிங்கிறது வந்து நம்ம ஹரியானா அந்த ராஜஸ்தானோட பார்டரில் இருக்க ஒரு ஏரியா. அங்கே 2-3 மாவட்டங்கள் இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து 2-3 மாவட்டங்களை சேர்ந்தவங்க. நேற்று காலையில் வந்து நமக்கு கேரளா போலீஸ்லேருந்து தகவல் வருது, இந்த மாதிரி வந்து எங்கள் திருச்சூரில் இந்த மாதிரி ஒரு அஃபென்ஸ் நடந்தது. அஃபென்ஸ் முடிச்சுட்டு இந்த வெஹிக்கிளில் வந்து கிரெட்டா ஒயிட் கலர் கிரெட்டா வண்டி வருது, மேபி இந்த கேங்காக இருக்கும், இவங்க வந்தாங்கன்னா இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் உள்ள வண்டியில் தான் வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான அந்த தகவல் வருது. அந்த தகவலின் வந்து அடிப்படையில் நம்ம வந்து எல்லா ஆஃபீஸர்ஸ்க்கும் பாஸ் பண்ணுறோம். பாஸ் பண்ணிவிட்டு அவங்க எந்தெந்த ரோட்ல எல்லாம் வருவாங்க அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே வந்து கணிச்சிட்டு அந்தந்த ரோட்ல எல்லாம் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் டீமை போட்டுட்டு ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ண சொல்கிறோம். எல்லா வெஹிக்கிள்ஸும் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலர் ஒரு வெஹிக்கிள் மட்டும் நமக்கு கோஆப்ரேட் பண்ணாமல் வந்து இடித்து தள்ளிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அதை நம்ம பின்னாடி வந்து சேஸ் பண்ணுறோம். சேஸ் பண்ணுறப்போ நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லா ஆஃபீஸர்ஸையும் டுவோர்ட்ஸ் அந்த பாயிண்ட்டுக்கு வர சொல்கிறோம். வரும்போது வந்து நம்ம பிடிச்சிடறோம். விசாரித்த வகையில் இந்த கும்பல் வந்து இங்கே மட்டும்தான் அக்கரன்ஸ் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற கும்பல்களை பற்றின தகவல் வந்து அந்தந்த ஸ்டேட் போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க ஸ்டேட்டில் நடந்த அஃபென்ஸை பேஸ் பண்ணி அவங்களுக்கு ஃபுட்டேஜஸ் கிடச்சிருக்கும். அந்த ஃபுட்டேஜில் இருக்க அந்த பர்சன் வந்து யார், இவங்களுக்கு தெரிஞ்சவங்களா, அவங்க யார், என்ன நேம்ன்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து அவங்க கலெக்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதன் அடிப்படையில் அவங்க விசாரணை வந்து நடத்துவாங்க.